இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியோட ஃபவுண்டர் கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு அற்புதமான நாள். என்ன சார் அற்புதமான நாள் சார்? நாளைக்கு அதை விட அற்புதமான நாள் சார். நாளைக்கு என்ன சார் அதை விட அற்புதமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாளைக்கு உத்திர நட்சத்திரம், அற்புதமான உத்திர நட்சத்திரம். ஸ்ரீரங்கத்தில் பக்காவான அன்னதானம். அந்த அன்னதானம் எங்கே சார் நடக்குது ஸ்ரீரங்கத்தில் அப்படின்னா, வடக்கு கோபுர வாசல் வெளியில் தாயார் சன்னதி போகிற வடக்கு வாசல் கோபுரம் இருக்குது. அந்த கோபுரத்துக்கு வெளியில் ராமானுஜர் மடத்திற்கு எதிர்த்தாப்படி அந்த அன்னதானம் நடக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும், நிச்சயமாக வாங்க. ஏன் சார் அப்படின்னா, உறங்கா அரங்கன், அரங்கா உறங்கன், உயிர் துடிப்பு நாடி யாரா ஆண்டாள் தாயார், அவங்க நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம சாப்பாடு போடுறோம், அன்னதானம் பண்ணுறோம். அந்த அன்னதானம் பெரிய லெவலில் மக்களை ஈர்க்கக்கூடிய விஷயத்தில் அந்த அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு யாருன்னா, என்னுடைய நண்பர் ஊட்டியில் இருக்கக்கூடிய தங்கராஜ் அண்ணன் ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய நிர்மலா அவங்க ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. திருச்சியில் இருக்கக்கூடிய கவிதா அவங்க ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. என்னுடைய உயிர் தோழி கார்த்திகா சென்னையில் இருக்கா, அவ வந்து ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி கார்த்திகா சென்னை அன்னதானத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. நவீன்குமார் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காரு. வினோத் அவர் அவர் சென்னையில் இருக்காப்புல, அவர் ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காப்புல. பெங்களூர்லேருந்து அக்ஷயா அப்படின்னு அவர் பொண்ணு பேரில் அனுப்பிச்சிருக்காரு என்னுடைய நண்பர், அவர் ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. கீதா அவங்க வந்து ஒரு நூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. அம்பிகா மோகன் சென்னையிலேருந்து அமாவாசை அன்னதானத்துக்கு ஒரு ரெண்டு கோவிலுக்கும் சென்னை அன்னதானத்துக்கும் சேர்த்து அறுநூற்றி மூணு ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய பூனேயில் உள்ள என்னுடைய உயிர் தோழி, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடலை மிட்டாய்க்கும் தண்ணி பாட்டிலுக்கும் ஒரு ஐயாயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அன்னதானத்தில் சிறந்த அன்னதானம் எதுன்னு என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, நூற்றி எட்டு வைணவ தலத்திற்கும் முதல் தலம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீரங்கம் தான், திருவரங்கம் தான். திருவரங்கம், அந்த திருவரங்கத்துக்கு நூற்றி ஆறு திவ்ய ஸ்தலத்தில் உள்ள பெருமாளும் வந்து இரவு தங்கிட்டு அதிகாலையில் இங்கே விஸ்வரூபம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே அவங்கவுங்க இடத்துக்கு போகிறதா ஒரு மிகப்பெரிய ஐதீகம். இது அனைத்துமே ராமானுஜரால் ஏற்படுத்தப்பட்ட விஷயங்கள். ராமானுஜர் வந்து இங்கே வந்து ஜீவசமாதி திருவரசா இருக்கார். அற்புதமான இடம். அப்ப வாழ்க்கையில ரெண்டு நதி காவேரி கொள்ளிடத்திற்கு நடுவுல கட்டப்பட்ட இந்த இடத்துல அந்த அன்னதானங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த கைங்கரியம் நம்மள்கிட்ட இருக்கிறது அதை விட பெரிய சிறப்பான விஷயமா நான் நினைக்கிறேன். இதெல்லாம் இல்லை, பெருமாள் என்ன சொல்லிட்டாருன்னா, அம்மா மண்டபத்தில் டெய்லி நீ அன்னதானம் பண்ணுறா, டெய்லி அன்னதானம் பண்ணுறான்னு சொல்லி ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேர் சாப்பிட்றாங்க தினமும். அவ்வளோதான். அது காத்தாலையும் சமைக்கிறாங்க, மத்தியானம் உண்டு, நைட்டும் உண்டு. ஆனால் மத்தியானம் அன்னதானம் ஒரு முந்நூறு பேர் சாப்பிட்றாங்க. அம்மா மண்டபத்துக்கு பக்கத்தில் போனீங்கன்னா பதினோரு மணிக்கு தினமும் நடக்குது. அதுக்கு நிச்சயமாக போங்க, சாப்பிடுங்க. அது ஒரு பெரிய மாற்றம். அந்த அன்னதானத்துக்கு நேற்று வந்து நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பேரவை தலைவர் வந்து கணேசன் ஐயா வந்து ஐம்பதாயிரம் அனுப்பிச்சிருந்தாங்க அரிசிக்கு. ஒரு மாதத்துக்கு ஆறு டன் அரிசி தேவைப்படுது. அதனால் பார்த்துங்க, ஆறு டன் ஆறாயிரம் கிலோ. ஒரு கிலோ அரிசி அறுபது ரூபா. நாங்கள் வந்து அசல் ரேட்டு ஐம்பது ரூபாய்க்கு போடுறோம். அப்போ இதுதான் விஷயம். அப்போ மூணு லட்ச ரூபா சுத்தமாக நமக்கு தேவை. அதனால் இந்த கா கிணறை தாண்டி விட்டாரு. ஆனால் கணேசன் ஐயா ஐம்பதாயிரம் கொடுத்து தாண்ட வச்சுட்டாரு. பெருமாள் பிரார்த்தம் எங்கேருந்தோ பணம் அனுப்புவார், பெருமாள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் கிடையாது. அது வந்து இந்த இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு செம்ம கோயில் எதுனா தாயார் நாளைக்கு தான். இப்போ உத்திர நட்சத்திரம் உங்கள் வீட்டில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா இதுதான் கோவில். பெருமாள் சம்மந்தப்பட்ட ரேவதி நட்சத்திரம் இருக்குன்னா இதுதான். இந்த அன்னதானம் பெரிய அளவில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் நிச்சயமாக. சார் அவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுமா, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணும். சரிங்க சார். இன்றைக்கி நீங்கள் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, நீங்கள் வீடு கட்டுறீங்க, வாஸ்துப்படி வீடு கட்டுறீங்க, உங்கள் அண்ணனுக்கு கட்டுறீங்க, தம்பி கட்டுறீங்க, உங்கள் அக்காவுக்கு கட்டுறீங்க, தங்கச்சி கட்டுறீங்க, உங்கள் பொண்ணுக்கு கட்டுறீங்க, உங்கள் பையனுக்கு கட்டுறீங்க அப்படின்னா நான் டிராயிங் போட்டு தரேன். நீங்கள் எங்கே வேணாலும் இருங்க, நேராக வரணுங்கிறதுல டிராயிங் அனுப்புங்க, நான் டிராயிங் அனுப்புகிறேன். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு நீங்கள் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். பக்காவாக டிராயிங் போட்டு தரேன். டிராயிங் வந்து வீடு வந்து சதுர, அதாவது ராஜயோகத்தை வேணும்னா உங்கள் வீடு சூப்பராக அமைச்சு தரேன். ராஜயோகம் அவ்வளோதான் சொல்லுவேன். உங்கள் வீட்டில் ராஜயோகத்தை அமைக்கணும் அப்படின்னா வீடு சதுரம் செவ்வகமாக கட்டணும். அந்த யோகம் வரணும்னா, ராஜயோகம் வரணும்னா உங்கள் வீட்டில் ச சதுரமும் செவ்வகமும் இருக்கணும். பக்காவாக போட்டுத்தரேன். சரிங்க சார். அப்போ உங்களுக்கு இல்லை சார் நேராக வரணும் சார் அப்படின்னா நேராக கால் பண்ணலாம். நீங்கள் seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. சரிங்க சார். நீங்கள் என்ன சார் என்னமோ டெய்லி சொல்கிறீங்க, ஏதாவது அரிசியை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அரிசியில் ஏதாவது இருக்கா சார்? இருபது வகையான அரிசி இருக்குது, இருபது வகையான பலன் கிடைக்கும். சரிங்க சார். இப்போ பிராமின்லாம் எப்போ பார்த்தாலும் பச்சரிசி தான் சாப்பிடுவாங்க. இந்த பச்சரிசி சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த பச்சரிசி என்ன பண்ணு தெரியுமா? உடலுக்கு குளிர்ச்சியை தரும்.
சரி சார், பாஸ்மதி சாப்பிட்றாங்க சார். ரெண்டாவது அரிசி பாஸ்மதி அரிசி என்ன சார் பண்ணுவாங்கன்னா பிரியாணிக்கு மனம் மனத்தை சேர்க்கும், பிரியாணிக்கு சேர்க்கும். இப்போ எல்லாமே ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு சூப்பரான அரிசி பாஸ்மதி சார். மூணாவது அரிசி ஜீரக சம்பா. இந்த ஜீரக சம்பா அரிசி எதுக்கு சார் உகந்ததுன்னா சுவையான பிரியாணிக்கு உகந்தது. அதாவது பாஸ்மதி வந்து பிரியாணிக்கு மனம் சேர்க்கும், ஆனால் ஜீரக சம்பா சுவையான பிரியாணிக்கு சுவையை கூட்டும், ப்ளஸ் மனத்தையும் கூட்டும். அந்த பாஸ்மதி வந்து ஒரு விஷயத்தை தான் செய்யும், இது ரெண்டு விஷயத்தையும் செய்யும். ஜீரக சம்பா என்ன பண்ணுன்னா சுவையையும் கூட்டும், மனத்தையும் கூட்டும். சரி, நாலாவது அரிசி கருப்பு கவுனி அரிசி, நோய் எதிர்ப்பு சக்தி அரிசி. கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி. அஞ்சாவது அரிசி மாப்பிள்ளை சம்பா, உடலுக்கு பலம் தரும். அஞ்சாவது என்னன்னா உடலுக்கு பலம் வேணும் அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி. ஆறாவது பூங்கார் அரிசி. பூங்கார் அரிசி அது என்ன சார் பண்ணுன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்த அரிசி. பூங்கார் அரிசி கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்த அரிசி. ஏழாவது அரிசி காட்டு யானம் அரிசி. காட்டு யானம் அரிசி நீரழிவை கட்டுப்படுத்தக்கூடிய அற்புதமான அரிசி. ஏழாவது அரிசி காட்டு யானை அரிசி, நீரழிவை கட்டுப்படுத்தக்கூடிய அற்புதமான அரிசி. எட்டாவது அரிசி சிவப்பரிசி, இதயத்திற்கு நல்ல அரிசி, இதயத்துக்கு அற்புதமான அரிசி. ஒன்பதாவது கருங்குருவை அரிசி, உடலுக்கு புத்துணர்ச்சி தரும் அரிசி. அப்ப கிச்சலி சம்பா அரிசி பத்து, உடலுக்கு பொலிவு தரும் அரிசி. என்ன தருது? உடலுக்கு பொலிவு தருது. சார் என்ன சார் கயிலை சார் இப்படி பண்றீங்களே சார், என்ன சார் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? சரி, பதினோராவது அரிசி தூய மல்லி அரிசி, நரம்புகளுக்கு உறுதியான அரிசி. பனிரெண்டு குள்ளக்கார் அரிசி, குழந்தைகளுக்கு ஆற்றல் தரும் அரிசி. பதிமூணு இட்லி அரிசி, வெண்மையான இட்லி தரும் அரிசி, மிருதுவான வெண்மையான இட்லிக்கு உகந்த அரிசி. பதினாலு பிரவுன் அரிசி, எடை குறைக்க உதவும் அரிசி. பதினஞ்சு நவ அரிசி, நவரா நவரா அரிசி, நவரா அரிசி குழந்தைகளின் வளர்ச்சிக்கு சிறந்த அரிசி. பதினாறு இலுப்பை பூ அரிசி, மூட்டு வலியை நீக்கும் அரிசி. பதினேழு கருட சம்பா, கருடன் சம்பா, உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் அரிசி. பதினெட்டு சோனா மசூரி, அதாவது அதாவது சோனா மசூரி அரிசி அற்புதமான அரிசி. அதாவது சோனா மசூரிங்கிறது நீளமாக சன்னமாக இருக்கும் அந்த அரிசி, அதாவது உணவுக்கு ஏற்ற அரிசி. பத்தொம்போது மட்டை அரிசி, வடிமட்டை அரிசி, தாது உப்புக்கள் நிறைந்த அரிசி. சார் நீங்கள் என்னமோ டெய்லி சொல்லுவீங்களே சார், இந்த எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழுங்கிற நம்பரில் சொல்லி இந்த அரிசியை வாங்கி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவீங்களே, அது அந்த அரிசியை சொல்லவே இல்லையே சார் கயிலை சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அந்த அரிசி தான் இந்த பத்தொம்போது அரிசியை விட இருபதாவது அரிசி. என்ன அரிசி சார்? பொன்னி அரிசி. இந்த பொன்னி அரிசி என்னத்துக்குடா ஆகும்னு பார்த்தீங்கன்னா செரிமானத்திற்கு எளிமையானது. என்னத்துக்கு எளிமையானது? செரிமான சக்திக்கு எளிமையான அரிசி நம்ம பொன்னி அரிசி. அப்ப இருபது வகை அரிசியை சொல்லியிருக்கேன். நிச்சயமா நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி இருக்கு, ஜீரக சம்பா அரிசி இருக்கு, பொன்னி அரிசி இருக்கு, இட்லி அரிசி இருக்கு, பச்சை அரிசி இருக்கு. நான் வந்து க கருப்பு கவுனி அதெல்லாம் இல்லை. ஆனால் நீங்கள் சிவப்புக்கார் அந்த மட்டை அரிசி கேட்டால் நிச்சயமாக நம்ம செஞ்சு தரலாம். வேற வேற நாட்டு மருந்து கடையில் இருக்கும், கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்குங்க. ஆனால் எல்லாத்த விட சிறப்பான அரிசி நம்ம உடம்புல சாப்பிட்ற சாப்பாடு எவ்வளோ சீக்கிரம் செரிமானம் ஆகுதோ அந்த அரு அந்த உணவு தான் சிறப்பான உணவு. என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பொன்னி அரிசி வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அதுவும் வந்து நம்ம வந்து அந்த அரிசியை வந்து சூரிய வெளிச்சத்தில் காய வச்சு தரமான முறைப்படி தயார் பண்ணி ட்ரையரில் போடாமல், பாலிஷ் பண்ணாமல், சில்கி பாலிஷ்லாம் போடாமல் சாதாரண முறைப்படி அல்லர் பாலிஷில் தேய்ச்சி கோனில் போட்டு க்ளீன் பண்ணி கலர் ஷார்ட்டில் போட்டு எடுக்கிறோம். சில்கி பாலிஷ் பண்ணாதனால அந்த அரிசி மனம் சுவை அப்படியே இருக்கும். நம்ம உடம்புக்கு எளிமையான அரிசி, தரமான மண்ணச்சளவு அரிசி வேணும், சுண்ணாம்பு சத்து நிறைந்த அரிசி வேணும்னா எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக தரமான அரிசி கிடைக்கும். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.